உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, நேற்றிலிருந்து சோசியல் மீடியாவில் ஒரு ஆரோக்கியமான விஷயம் விவாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. நிச்சயமாக அது ஒரு பயனுள்ள தகவல் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா சில கருப்பு ஆடுகளையும் சங்கிகளையும் இது போன்ற விஷயங்கள் மூலம்தான் நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அவங்கள இந்த சமூகத்திலேருந்து களை எடுக்க முடியும். ஸோ அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் அசோக் நகரில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மேல்நிலை பெண்கள் பள்ளியில் ஒரு சங்கி, விஷ்ணு என்று சொல்லக்கூடிய சங்கி வசமாக சிக்கியிருக்கான். அது எப்படி ஆசிரியர் தினத்தன்று அறவே காட்டுத்தனமாக பேசி சிக்கியிருக்கான். ஸோ இவனை குறித்து தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். காரணம், இந்த சங்கி நிச்சயமாக இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் நமது தாழ்மையான வேண்டுகோள். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, நம்பிக்கை, தன்னம்பிக்கை, மூட நம்பிக்கை, இதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல வித்தியாசம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்பிக்கை என்பது ஒரு விஷயத்தின் மேலே உறுதியாக நம்புவது, அது கிடைக்கும் முயற்சி செய்வது, அதை அடைவதற்கான பல்வேறு விஷயங்களை நேர்மையான வழியில முயற்சி செய்வது. தன்னம்பிக்கை என்பது இன்னும் ஒருபடி மேலே போய் அதை நாம் பெறுவோம் என்ற உண்மையான நம்பிக்கை வைப்பது. ஆனால் மூட நம்பிக்கை என்பது முற்றிலுமாக ஒரு ஆரோக்கியம் இல்லாத சூழல் மற்றும் இந்த சமுதாயத்தில் குழப்பத்தையும் தவறான வழிகளையும் ஒரு பிற்போக்கு சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இடத்தையும் நோக்கி தான் இந்த மூட நம்பிக்கை என்ற விஷயம் நகரும். பொதுவாக இந்த மூட நம்பிக்கை அப்படின்னாலே பொதுவாக மதங்களுக்குள்ளதான் இது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு யதார்த்த கண்ணோட்டத்தோடு நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் ஒவ்வொரு மதங்களுக்கும் மத்தியில் சில நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை அவர்களை பொறுத்தவரை அது ஒரு ஆழமான நம்பிக்கை. அதை நம்ம மூட நம்பிக்கைன்னு விமர்சித்தாலும் அவர்கள் கடவுள் நம்பிக்கை அடிப்படையில் இன்னைக்கு அது பார்க்கப்படுகிறது. இந்துக்களை எடுத்தீங்கன்னா அவர்கள் தீ மிதிப்பார்கள், வேல் குத்துவார்கள், இதெல்லாம் உடலுக்கு வலியை தந்தால் கூட இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதனால் எதுவும் கிடைக்காதுன்னு ஒரு நாத்திஸ்ட் கோரிக்கை வச்சா கூட அது அவனுடைய தனிப்பட்ட நம்பிக்கை என்ற அளவு அது பார்க்கப்படும். மறுபக்கம் கிறிஸ்டியானிட்டி எடுத்தீங்கன்னா கூட சில மூட நம்பிக்கைகள் இருக்கு. இஸ்லாத்தை பொறுத்தவரையும் இஸ்லாமிய மார்க்கம் கோட்பாடுகள் சொன்ன அந்த விஷயத்திலிருந்து மாறுபட்டு, அதாவது அதற்கு சம்பந்தமே இல்லாத பல்வேறு மூட நம்பிக்கைகள் இருக்கு. இப்போ தர்கா போன்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு மூட நம்பிக்கைகள் இருக்கும். விளக்கு ஏற்றி வைப்பது, ஒருத்தன் ரொம்ப வீட்டில் ஓவரா பேசுறானா வாய்க்கு அவனுக்கு பூட்டு போடணுங்கிறதுக்காக பூட்டு போட்டு இந்த சாவி எடுத்து கிணத்துக்குள்ள போடுவது என்று பல மூட நம்பிக்கைகள் எக்கச்சக்கமா இருக்கு. ஆனால் இதற்கும் இஸ்லாத்திற்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை. ஆனால் அதை தாண்டி சில நம்பிக்கைகள் இருக்கும். அதாவது மறைவானவற்றை நம்புவது. இதை முஸ்லீம் அல்லாத, அதாவது எந்த மத நம்பிக்கையும் இல்லாத சில நபர்கள் விமர்சனம் செய்வாங்க. அதாவது உதாரணத்துக்கு இறைவனை நம்புவது விமர்சனம் செய்வாங்க. நபிகள் நாயகம் வந்து மெஹராஜுடைய பயணத்தில் இறைவனை போய் சந்திச்சு படுத்திருந்த இருக்கையுடைய சூடு தணிவதற்குள்ள நபிகள் நாயகம் இறைவனை சந்தித்து வந்தார் என்ற ஒரு விஷயம் இன்னைக்கு இஸ்லாத்துல இருக்கு. ஸோ இதை பொறுத்தவரை முஸ்லீம்கள் ஆழமாக நம்புகிறார்கள். முஸ்லீம்களை பொறுத்தவரை மலக்குமார்கள் என்று சொல்லக்கூடிய வானவர்களை நம்புறாங்க. மறுமை நாள், அதாவது இந்த இறப்பு, இறந்த பின்னாடி, இறப்புக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குது, அதான் நீண்ட நெடிய வாழ்க்கை. அந்த இறப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கைக்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையை வந்து இறைவன் கொடுத்துருக்கான். இதில் நமக்கு பல்வேறு பரீட்சை வச்சிருக்கிறான், பல்வேறு நல்ல விஷயங்களை செய்யணும்னு ஏவரான் அப்படிங்கிற பல விஷயங்களை, அதாவது குறிப்பாக மறுமை என்று சொல்லக்கூடிய இறந்ததற்கு பின்னாடி ஒரு நீண்ட வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத நம்புறாங்க முஸ்லீம்கள். ஸோ இது போன்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். அது போல மறு ஜென்மம் என்று ஒன்று இருக்கும், அதே மாதிரி மறுபிறவி ஒன்று இருக்கும், போன ஜென்மம்னு ஒன்று இருக்கும் அப்படிங்கிற சில விஷயங்கள் கூட அடிப்படையில் சில விஷயங்கள் பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் அவங்கவுங்க நம்பிக்கை தான். அது அவங்களுக்குள்ளே பேசிக்குவாங்க, அவங்களுக்குள்ள கலந்துரையாடுவாங்க, அந்த நம்பிக்கை அவர்களுக்குள்ளே விதைத்துக் கொள்வார்கள். இதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் பொதுவாக ஒரு விஷயத்துக்கு வரக்கூடிய சமயத்தில், அதாவது ஒரு அரசு சார்ந்து வரக்கூடிய சமயத்தில், பொதுவாக எல்லா மக்களுக்குமாக வரக்கூடிய சமயத்தில் அது என்றைக்குமே ஒரு மக்களுக்காக இருக்கணும். இதில் மதம் என்ற விஷயம் உள்ள நுழையவே கூடாது. பொதுவாக இருக்கணும், எல்லாருக்கும் சரிசமமாக இருக்கணும். அங்கு அறிவியலையும் சமூகவியலையும் அரசியல் கட்டமைப்பு போன்ற விஷயங்களையும் அறிவுபூர்வமாக முன்வைக்கக்கூடிய விஷயங்களை தான் பொதுவாக அரசும் அரசு சார்ந்த எல்லா விஷயங்களும் முன்னெடுக்கும். ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய கூத்து என்னன்னா, ஆசிரியர் தினத்தன்று இந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய இந்த நபர், இவரை பற்றி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த காமெடி கிட்டத்தட்ட சன் டிவியில் நினைக்கிறேன் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் ஒரு சிறுவனை அறிமுகமாகறான். அறிமுகமாகி மொக்க காமெடிகள்லாம் மக்கள் சிரிக்கணுங்கிற அடிப்படையில் மொக்கத்தனமாக பேசக்கூடிய வேலையில் ஈடுபடுறான். அங்கிருந்து ஆரம்பித்து பின்னாடி யூடியூப்ல உள்ள வந்து ஆபாசமான பல்வேறு விஷயங்களை எதுக்கெடுத்தாலும் காமம் காமம் என்ற நிலையிலிருந்து பல காணொலிகளை தொடர்ந்து வெளியிட்டுட்டே இருக்கான். ஸோ இறுதியாகத்தான் இன்னைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்கு. அதாவது ஆசிரியர் தினத்தன்று ஒவ்வொரு அரசு பள்ளிகள்லையும் போய் இவன் வந்து சொற்பொழிவு ஆற்றணும், அதை மக்கள், அதாவது மாணவர்கள் செல்வங்கள் கேட்டு அறிவடையணும் என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த லூசு பயலுக்கு, அறிவு கெட்ட பயலுக்கு யார் பேச அனுமதி கொடுத்தது? ஒரு பொதுவான அரங்குல, ஒரு அரசு பள்ளிகளில் அந்த மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் எப்படி இருக்கணும்? அறிவியல் சார்ந்து இருக்கணும், முன்னேற்றம் சார்ந்து இருக்கணும். அதை விட்டுட்டு மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக மத நம்பிக்கையாகவே இருக்கட்டும், அதை எப்படி பொது மேடையில பேச அனுமதிக்க முடியும்? ஏதாவது மேடைகள்ல நபிகள் நாயகத்துடைய பொன்மொழி பேசப்படக்கூடிய சமயத்தில் அதை மூட நம்பிக்கை சார்ந்து, அதாவது மத நம்பிக்கை என்ற அடிப்படையில மூட நம்பிக்கை தனமே ஏதாவது பேசப்பட்டிருக்கா? நற்போதனைங்கிற அடிப்படையில பல்வேறு அரசு பள்ளிகள்ல எல்லா மதத்தை குறித்தும் பேசப்பட்டிருக்கு, புத்தரை குறித்தும் பேசப்படும், நபிகள் நாயகத்துடைய நல்லொழுக்கங்கள், அதாவது எப்படின்னா செயல்பாட்டு ரீதியாக இப்படி அவங்க சாப்பிட்டாங்க, இந்த விதத்துல நடந்துட்டாங்க, இப்படி உபதேசம் செய்தாங்கன்னு சொல்லிட்டு அவர்களுடைய நடத்தையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை முன்வைக்கப்படும். ஏதாவது ஒரு இடத்துல மூட நம்பிக்கை, நம்பிக்கை சார்ந்து ஏதாவது முன்வைக்கப்பட்டிருக்கா? கிறிஸ்டியானிட்டியோ இல்லை இஸ்லாமோ அல்லது ஹிந்துவோ புத்தாயிசமோ நம்பிக்கை சார்ந்து, அதாவது மூட நம்பிக்கை என்று சொல்றேன் ஓப்பனா, இது ஏதாவது பொது மேடைகள் யாராவது முன் வச்சிருக்காங்களா பேச்சாளர்கள்? கிடையாது. ஆனா இந்த முட்டாள் பையன் முழுக்க முழுக்க கேட்டா நான் வந்து முஸ்லீம்களை குறித்தும் பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான வாதத்தை முன்வைக்கிறான். ஆனா முழுக்க முழுக்க இவன் பேசுவது எல்லாமே ஒரு மூட நம்பிக்கை தனம் தான். அதுவும் அந்த குழந்தைகளுக்கு எட்டாத அல்லது அறிவிக்க பொருந்தாத ஒரு விஷயம். அதாவது போன ஜென்மம் என்ற நிலையிலிருந்து பேசுறான். அவன் பேசின அந்த விஷயத்துடைய நமக்கு பெரிய கோபம் வந்தது எந்த இடத்துலன்னா, இந்த ஆசிரியர் ஒரு மாற்றுத்திறனாளி. இது எங்கன்னா இந்த ஆசிரியர் பார்த்தீங்கன்னா அந்த அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அந்த மகளிர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில இந்த ஆசிரியர் நிற்கிறாரு, அவர் குறுக்கிடுறாரு, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பேசாதீங்க, போன ஜென்மத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த லூசு பையன் ஏன் அந்த அளவுக்கு கோவம் வந்துச்சுன்னா, அந்த ஆசிரியருக்கு அந்த பேசும்போது சொல்றான், ஏன் ஒருத்தன் வந்து குருடனா பிறக்கிறான், ஏன் ஒருத்தன் முடமா பிறக்கிறான், ஏன் ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் அந்த ஏற்றத்தாழ்வை கற்பிச்சு சொல்லிட்டு சொல்றான், இதெல்லாம் நீங்க போன ஜென்மத்துல செஞ்ச பாவத்தின் காரணமாக இன்னைக்கு பிறந்திருக்கீங்க அப்படின்னு. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் ஒரு உறுத்தல் வருவல, ஒரு பிரிவினை தன்மை வருவல. ஒருத்தன் வந்து படிப்பிலே தாழ்ந்திருக்கான்னு வைங்களே, பெரிய அளவில் அவனால் படிக்க முடியலன்னா அவன் போன ஜென்மத்தை செஞ்ச பாவனால தான் அப்படி இருக்கும்னு நினைப்பான். அப்ப அவனால முன்னேறி படிக்க முடியாது. அதே இடத்துல ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கான், போன ஜென்மத்தை செஞ்ச பாவனால தான் உனக்கு இந்த ஜென்மத்துல கால் ஊனமா இருக்கு அப்படிங்கிற பொருள் படையில அது பேச வருது. அப்ப முழுக்க முழுக்க இது ஒரு சங்கீத்தனம். இப்படிப்பட்ட பேச்சை வன்மையாக கண்டிக்க வேண்டும். எந்தவித மதமும் இந்த இது போல ஒரு சிந்தனை இருக்கக்கூடிய நிலையை ஏற்கவே இருக்காது. இது சங்கிகளுடைய பேச்சாதான் இருக்கும். அதை இன்னைக்கு பேசியிருக்கான். குறிப்பாக அந்த ஆசிரியர் கண்டிச்சு இடைமறித்த ஆசிரியர் ஒரு மாற்றுத்திறனாளி. அப்ப அவரை நேரக்டா குத்தி காட்டுற மாதிரி இருக்கும்ல, கொடுத்து பேசி போட்டு அவர்கிட்டே போய் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறான். எதுக்கு நீ இப்படி பேசுற, இந்த மாணவர்களுக்கு வந்து ஆன்மீகத்தை போதிக்காம எதை போதிக்கணும், ஆன்மீகத்தை போதிக்கக்கூடாதுன்னு எந்த அரசியலமைப்பு சட்டம் சொல்லுதுன்னு, ஆன்மீகத்தை போதிக்க கூடாது என்ற இடம் இருக்கு. எந்த இடத்துல ஆன்மீகத்தை போதிக்கணும்? நீ தனியாக ஒரு கிளாஸ் வச்சு எடுக்கிற, இதோ சிக்கியிருக்கான் இன்னைக்குன்னு தான் நினைக்கிறேன். அவனுடைய ஒரு ஆசிரமம் வந்து இன்னைக்கு ரைடு போயிருக்காங்க போலீஸார். கிட்டத்தட்ட நியூஸ்ல எல்லாம் சில செய்திகள் பார்க்க முடியுது. பிஹைண்ட் வுட்ஸ்ல குறுக்கு கேள்வி அவ்வளோ வைக்கிறாங்க, திணறிட்டு இருக்கிறான். இவனுடைய அந்த ஆசிரமம் அந்த ஆன்மீக கிளாஸுக்கு 10,000 ரூபா பீஸ் வாங்குறான். அந்த ஊடகவியலாளர் கேட்கிறாரு, சரி 10,000 ரூபா மேல ஒரு 100 பேர் வர்றாங்கன்னா இவங்களே 10 லட்ச ரூபா ஆயிருது. நீங்க தங்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துறீங்கன்னு வைங்க, அன்னதானங்கிற பேர்ல வசூல் பண்றீங்க எளிய மக்கள்கிட்ட, அதுக்கு வந்து நீங்க 2 லட்ச ரூபா பண்ணிட்டீங்க. அப்ப பாக்கி 6 லட்சம் 7 லட்சம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபமான்னு கேட்குறாங்க. நீ ஏன் வந்து இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? கடவுளை அடைவதற்கு மனம் ஒன்றே போதும், பணம் நீங்க ஏன் எதிர்பார்க்குறீங்க, பணத்தை ஏன் நீங்க தூக்கி பிடிக்கிறீங்கன்னு, பணம் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாதுல்ல அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறான் இந்த லூசு பையன். அப்ப நிச்சயமாக சொல்றேன், இத்தகைய அறிவற்றவர்களை இத்தகைய பொறுப்புக்கு கொண்டு வந்ததற்கு நிச்சயமாக வெட்கப்பட வேண்டும். குறிப்பாக திமுக அரசு இவனுக்கு இந்த அனுமதியை கொடுத்ததே ஒரு படு கேவலமான விஷயம் தான் சொல்லுவேன். இத்தகைய மூடர்கள் இவனுடைய செயல்பாடு ஒரு பானை சோதுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இந்த லூசு பையனுடைய செயல்பாடுக்கு ஒரே ஒரு மேடை போதுமே. இன்னைக்கு இந்த ஆசிரியர் தினத்துல கிடைச்ச பெரிய ஒரு பரிசு என்னன்னா, இது போன்ற மூடர்கள் எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வழியாக நமக்கு தெரிய வருது. அப்ப நிச்சயமாக நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் எவ்வளவோ விஷயங்கள் வேறுபாடு இருக்கு. இன்னைக்கு மாணவர்கள் மத்தியில மூட நம்பிக்கையை ஒழிச்சிருக்கோம், நம்ம பல விஷயங்களை மாத்தி அமைச்சிருக்கிறோம். அப்ப அந்த பல விஷயங்களை மாற்றி அமைத்து ஒரு முற்போக்கு சமூகமாக, அறிவு சார்ந்த சமூகமாக வளரக்கூடிய சமயத்துல மீண்டும் அந்த மூட நம்பிக்கையை கொண்டு வந்து நீ வந்து அந்த ஜென்மத்துல அப்படி இருந்த, அடுத்த ஜென்மத்துல இப்படி இருப்பேங்கிற அந்த ஜென்மம் சம்பந்தமான ஒரு மூட நம்பிக்கையை கொண்டு வந்து திணிப்பது நிச்சயமாக வன்மத்துக்குரியது. இது ஒரு முஸ்லீமாக நான் பேசக்கூடிய சமயத்துல என் மேல விமர்சனங்கள் வரலாம், உன் மார்க்கம் மட்டும் ஒழுக்கமா, உன் மார்க்கில மூட நம்பிக்கைகள் இல்லையா? நான் சொல்கிறேன், இஸ்லாம் மார்க்கத்தில் மூட நம்பிக்கை கிடையாது, நம்பிக்கை இருக்கு, ஆழமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை பொறுத்தவரை அது யாரையும் பாதிக்காது. இறைவன் ஒருவன், அவனுக்கு உருவம் இல்லை என்பது நம்பிக்கை. அது ஒரு நாத்திகம், அது வந்து உனக்கு நம்பிக்கையில மூட நம்பிக்கை நான் சொல்லிட்டு போ, அதனால யாருக்கும் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் இஸ்லாத்திற்கு சம்பந்தமே இல்லாத சில மூட நம்பிக்கை இருக்கும், அது இஸ்லாமியர்களை விமர்சனம் செய்வார்கள். ஒருத்தன் வந்து தாயத்து கட்டுறான், இது மூலம் தான் எனக்கு நல்லாகுது அப்படின்னு நம்பிக்கை வைக்கிறான், மூட நம்பிக்கை.
அவன் வந்து ஒரு தர்கா வழிபாடு செய்யறான், அது மூட நம்பிக்கை. அவன் நேர்த்திக்கடன் செலுத்துறான், அது மூட நம்பிக்கை. இஸ்லாம் நிச்சயமாக மூட நம்பிக்கைக்கு முழுக்க முழுக்க எதிராக இருக்கு. அதை முஸ்லீம்களே இன்னைக்கு விமர்சனம் செய்து அடையாளப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு எந்த குழப்பமும் கிடையாது. ஆனா இது போன்ற பொது அவையில நிச்சயமாக இது போன்ற வார்த்தைகளை தவிர்த்துக்கணும். சில மாதங்களுக்கு முன்னாடி நினைக்கிற ஒரு கலெக்டர் ஒரு விஷயத்த செஞ்சாரு. அது எனக்கு இன்னைக்குள்ளே ஒரு கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. என்னன்னா, ஒரு பொதுவான நிகழ்ச்சி, ஒரு அரசு சார்ந்த கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில பூசை ஜாமானங்கள்லாம் வச்சு ஒரு பூஜை செஞ்சு அதை அடிக்கல் நாட்டி ஓப்பன் பண்ண ரெடியா இருக்கிறாங்க. அங்கே அந்த கலெக்டர் வராரு. பார்த்துட்டு இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்னன்னு கேட்குறாரு. இல்லை, பூசை எப்பயும் பண்றதுதான். யார் உங்களுக்கு பண்ண ரைட்ஸ் கொடுத்தது? எங்க இது பொது சொத்துங்க, இதெல்லாம் அனைத்து மக்களுடைய, அனைத்து சாதி மதம் கடந்த அனைத்து மக்களுடைய வரிங்க. அதில் நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்க போறோம், அது எல்லா மக்களுக்கும் பயன்பட போகுது. இங்கே கொண்டு வந்து நீங்க உங்களோட மதத்தை கொண்டு வந்து தொலைச்சிட்டு இருக்கிறீங்க. அப்போ ஒரு இமாமை கூட்டுவாங்க, ஒரு ஃபாதரியாரை கூட்டுவாங்க, எல்லாத்தையும் வச்சு ஒன்றா செய்யுங்க, ஒரு மதத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தி இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சாரு. இது இன்னைக்கு இந்தியா முழுக்கவே பொருந்தும். இந்தியாவில் பாருங்களேன், இந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்தால் கூட அனைத்து மக்களும் ஒன்றாக இருக்கின்றோம் என்ற அடிப்படையில அனைத்து மதத்தையும் முற்படுத்தக்கூடிய செயல் என்பது குறைவு. நீங்க எல்லா கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சி எதா இருக்கட்டும் இந்து மதத்தை முற்படுத்தி செய்வாங்க, தவறு சொல்லலை, செய்யட்டும் உங்களுடைய நம்பிக்கை. அப்ப அந்த பொதுவான காரியத்துல பொதுவான அனைத்து மக்களுடைய வரியில செய்யக்கூடிய விஷயங்கள்ல எல்லா மதத்துடைய தலைவர்களும் அங்க வரணும்ல. ஒரு இமாமும் வரணும், ஒரு கிறிஸ்டியானிட்டியை சொல்லக்கூடிய ஒரு ஃபாதரியார் வரணும், எல்லாரும் இருந்து அது ஓப்பன் பண்றது வேற. ஒரு விஷயத்துக்கு மட்டும் முற்படுத்துவது என்பது இங்கே ஒரு அறிவு கெட்டாத ஒரு விஷயமா காணப்படுதுல. ஸோ அதுதான் இன்னைக்கு இந்த விஷயங்கள் தெரிந்தே பல நபர்கள் செய்கிறார்கள். இது அரசும் பெரிய அளவில் கேள்வி எழுப்புறது கிடையாது. நம்ம பொதுவான காரியத்துல கொண்டு போய் நீங்க ஒன்றும் இல்லை, பஸ் பாருங்களேன், நீங்க பல காலமா நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு பேருந்துல 3 மத சிம்பிளும் வச்சிருப்பாங்க, ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, பார்க்க நல்லா இருக்கும். இடையில ஒரு மக்கா மதீனா இருக்கும், இங்கிட்டு வந்து இயேசு இருப்பாரு, இங்கிட்டு வந்து முருகரோ அல்லது பேருக்கு சில கடவுள்களோ, இந்த மூன்றுமே ஒன்றாக இருக்கும். சில பஸ்ல பார்க்கும்போது நல்லா இருக்கும், பரவாயில்லப்பா, ஒரு பொதுவான பஸ்ஸுங்கிற ஒரு பேருந்து, அரசு பேருந்து தான் 3 விஷயங்களும் பொதிக்கப்பட்டிருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி வரும். இது போன்ற விஷயங்கள் இருக்குல்ல, அது தனிப்பட்ட நம்பிக்கை சார்ந்து. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பஸ்ஸுடைய டிரைவர் வந்து காலையில பஸ் எடுக்கிறாரு அப்படிங்கும் போது வந்து ஒரு பாட்டு ஹிந்து பாடலே போடுறாரு அப்படின்னா அது அவர் தனிப்பட்ட விஷயங்கள். ஆனால் அதை தாண்டி என்னால் ஒரு விஷயத்த சொல்ல முடியும். பல டிரைவர்கள் எனக்கு தெரிஞ்சு காலையில போடக்கூடிய அந்த பாட்டு இருக்குல்ல, சாமி பாட்டு, அது கூட கிறிஸ்டியானிட்டி பாடு, நாகூர் ஹனீஃபாவுடைய பாடல்கள், இந்த 3 பாடல்களும் ஒலிக்க விட்டுட்டு தான் சினிமா பாட்டெல்லாம் கேட்பாங்க. அவங்களுக்குள்ள வந்து மும்மதமும் நம்ம வந்து ஏற்றுக்கணும், இது பொதுவான விஷயங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இது போல எல்லா விஷயங்களும் பொதுமைப்படுத்த வேண்டும் பொதுவான காரியங்கள்ல. இங்கே மதம் என்பது உள்ள கொண்டு வரவே கூடாது. அப்படி கொண்டு வர்ற மாதிரி இருந்ததா எல்லா மதத்துடைய போதனைகளும் அரசு பள்ளிகளில் பேசப்படணும். அது மூட நம்பிக்கை என்ற அளவு இருக்கக்கூடிய சமயத்தில் அளவு பண்ண அனுமதிக்க கூடாது. இப்போ ரெண்டுல ஏதோ ஒன்று செய்யணும். ஒன்று எல்லா விஷயத்தையும் பேச அனுமதிக்கணும், பேச அனுமதிக்கணுங்கிற பேர் மூட நம்பிக்கை என்ற அடிப்படையில் எல்லாத்தையும் நீ திறந்து விட்டுறணும். அப்படி இல்லாட்டி இந்த மதங்கள் சம்பந்தமான விஷயங்களை இந்த மக்களுக்கு, இந்த மாணவ செல்வங்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற அடிப்படையில் இது போன்ற சங்கிகளை களை எடுக்கணும். இப்போ தயவு கூர்ந்து இந்த அரசு இது போன்ற மூடர்களை, முட்டாள்களை பொதுவெளியில், குறிப்பாக இந்த அரசு சார்ந்த விஷயங்களை கலந்து கொள்ள அனுமதிக்காதே அப்படிங்கிறது எனது தாழ்மையான வேண்டுகோளாக காணப்படுகிறது. அடுத்து பலஸ்தீன் குறித்த ஒரு 2 செய்திகளை இங்கே நம்ம பார்த்துருவோம். முதல் செய்தி என்னன்னா, பலஸ்தீன்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போர், காசா இஸ்ரேல் போர்ல கிட்டத்தட்ட 4400 இஸ்ரேலுடைய துருப்புக்களுக்கு பைத்தியம் பிடிச்ச நிலையில இருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்கன்னு ஒரு செய்தி வருது. மறுபக்கம் இன்னைக்கு பலஸ்தீன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து இஸ்ரேலுக்கு சார்புடைய உணவுகள், குளிர்பானங்கள் எல்லாம் தவிர்க்கப்படுது. ஏன்னா அந்த குளிர்பானங்கள், உணவுகள்லாம் வாங்கினோம்னா நமது பணம் இன அழிப்பு செய்வதற்கு நேரடியாக இஸ்ரேலுக்கு போகுது அப்படிங்கிறதா கால்குலேஷனாக இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு மேற்குலகத்துடைய இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளுடைய KFC, அது வந்து மெக்டொனால்டு போன்ற உணவகங்கள், குளிர்பானங்கள் தவிர்க்கப்பட்ட இந்த நிலையில் இன்னைக்கு இதோடைய விற்பனை எல்லாமே மேற்காசிய நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் முற்றுமுழுதுமாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. மறுபக்கம் இன்னைக்கு ஆண்டனி பிளிங்கன், அமெரிக்காவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆண்டனி பிளிங்கன் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் இரண்டு விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஒன்று, இந்த போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை 90% நிறைவடைஞ்சிருச்சு, ஆனால் 10% ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கான சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அது எந்த இடம்னா பிலடெல்பியா காரிடார் என்று சொல்லக்கூடிய எகிப்துக்கும் காசா பகுதிக்கும் இருக்கக்கூடிய 18 கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய அந்த பாதை. ஸோ அந்த பாதையை முடக்கக்கூடிய வேலை தான் இன்னைக்கு நெத்தன்யாகு செஞ்சிருக்காரு. துருப்புகளை அதிகப்படுத்தி இருக்கிறாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் காரணங்கள், அந்த பிலடெல்பியா காரிடார் வழியாக உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்களை உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது, அதை தாண்டி அல் கசாம் பிரிகேட்டருக்கு ஆயுதங்கள் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இது தடை செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. மறுபக்கம் இதே ஆண்டனி பிளிங்கன் இன்னொரு செய்தியும் சொல்லியிருக்கிறார். என்னன்னா அதிர்ச்சியான செய்தி, சவுதி அரேபியா கிட்டத்தட்ட இஸ்ரேலோடு நார்மலைசேஷன் இயல்பு நிலையை வைக்கக்கூடிய சூழலை உருவாக்கிருச்சு, கூடிய விரைவில் கையெழுத்து போட போகுது ஒப்பந்தத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துரோகத்திற்கான செயலை இன்னைக்கு அமெரிக்காவுடைய தலைவர் ஆண்டனி பிளிங்கன் வெளிப்படையாக முன் வச்சிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஆக நான் மேற்சொன்ன விஷயங்கள்ல அந்த விஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் சொன்ன செய்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்பது சரியா தவறா, நான் சொன்ன கருத்துக்கள் ஏதாவது மாற்று கருத்து இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக பண்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்கி அனைத்து மக்களோடு இணக்கமாக வாழக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குவோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.